ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, அந்த சோலோ மேட்சில் நாங்கள் எப்படி பூயா அடிக்கிறோம்னா பார்க்க போறீங்க. நீங்கள் இறங்கிட்டேன். இந்த இடத்துல ஒரு எனிமி இறங்கினான். எங்கடாலுமா டப்புன்னு மேலே வந்துட்டான். அடுத்துன நல்ல ஒரு டேமேஜ் என்னை அடிக்காயம்ட்டான். சரி, சோலோ பிளே தானே, ஆட்டோ ஒரு வேறுப்பா. நெக்ஸ்ட் இறங்கிட்டோம். அவனே இறங்கணும். அவனை அடிக்கிறதுக்கு தான் இறங்கணும். ரிவெஞ்சு கொடுக்க போனோம் அவனுக்கு. விகாஸ் இறங்கிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா பிக் சைடு வீடு இது. சைடில் ஒரு வீடு இருக்கும் பாருங்க. இந்த வீட்டில் தான் இறங்கியிருக்கோம் பாருங்க. வீட்டு மேலே இறங்கிட்டோம். உள்ளே இறங்கினா சைடில் இறங்கினா தான், இது குதிச்சு இறங்கினா தான் இறங்க முடியும். ஆனால் அங்கேருந்து ஒரு எனிமி அடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா குள்ளால் வச்சாச்சு பாருங்க. குள்ளால் வச்சுட்டோமா எடுத்து வாங்க. ஸ்கைலரை போட்டு விட்டுருவாங்க. ஸ்கைலரை போட்டோன்னே நம்ம பார்த்து சைடில் போய் ஒழிஞ்சுவோம். சைடில் போய் முட்டையை போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா சைடில் முட்டையை போட்டு வந்தோமா, நான் வர வரையும் வெயிட் பண்ணுவோம். அந்த ஓவராக பண்ண தெரியுதா? இப்போ பாருங்க, அவன் ரெஸ்ட் பண்ணி வருவான். எகிரி அழுத்துறா மாப்பிள்ள, மண்டை அழுத்துறோம், பொருந்திச்சு மண்டையில். நம்மள அடித்தவன் தான் ஆளை காணும். புகானே கீழே ஊதிச்சு போகிறோம். உள்ளேயும் இல்லை அந்த எனிமி. சரி ரைட்டா மாப்பிள்ள, அங்கே இருங்க மேலே ஒருத்தாங்க. அவங்க நம்மள அடித்தவன் வந்தான் அந்த மேலே இறங்கலாம். அவங்க அவனை எப்படி அடிக்க போகிறோம் மட்டும் பாருங்க. சைடு வழியாக குதிச்சு போகிறோம். மாப்பிள்ள தலையை காட்டுறான் அப்படின்னா தலையை காட்டலாம் தான். அப்புறமா தலையை காட்டினான். இப்போ காட்டுவான் பாருங்க. அல்ட்ரா மாப்பிள்ள அழுத்துறோம். இன்னும் ரெண்டு மூணு முன்னாடி அடித்தோம். அப்படி அவன் பார்த்தா சாவலான். அங்கே போயின்னு அடிப்புட்டான்னு பார்த்தா தலையை காட்டினாப்புல. அடித்தோம். நல்ல ஒரு கட்டி ஆள் என்னைய பார்த்துட்டு இருக்காப்புல, போயிட்டாப்புல. இங்கே ஒரு எண்ணி பாருங்க, நல்ல ஒரு டேமேஜ் கொடுத்துரும். சரி வீட்டு வழியாக போய் அடிக்கலாம்னு பார்த்தா ஆள் அதே மாரி ஓடுனாப்புல. அழுத்தி புடுற ஆரம்பிச்சா நாலு அஞ்சு அஞ்சு அடியில் செத்துடா கைஸ். ஓகே, இங்கே ஒரு எனிமி ஆப்புல. நான் பார்த்தீங்கன்னா ஆறு அழி ஒரு காய்ஸ். இந்த பாருங்க, நல்ல ஒரு டேமேஜ் கொடுத்துரும். ஓடிட்டாப்புல. கிராஸ் பயர் பண்ணணும்னு பார்த்தோம், அப்படியே அடிக்க முடியாத ஓடிட்டாப்புல. சரி ஓகே காய்ஸ், ப்ளஸ் பண்ணி போகலான்னு பார்த்தா கிட்ட போய் அழுத்தணும் பார்த்தா ஆள் பிளேயராக இருப்பாப்புலுக்கு. எப்படி அழுத்துறோம் நிச்சயம் மிஸ் ஆயிட்டாப்புல. மறுபடியும் அழுத்தப்போனா அவன் எவனு ஓசைக்கு போட்டாப்புல காய்ஸ். இந்த சோலோ பிளேயரில் என்னன்னா நீங்கள் உஷாராக ஆடணும். ஏன்னா கிராஸ் பிளேயர் பண்ணாலும் அந்த இடத்துல செத்து வாங்கி நீங்கள் அப்புறம் மேட்ச் மைனஸ் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி நல்லா பார்த்துங்க, நல்லா கவர் லைன் விளாடணும். கயாஸ் லூட்டடிய பார்த்து ஒரு எனிமன் தாப்புல. ஓகே, டச் பண்ணி வந்தா நல்லா அழிச்சுட்டுங்க. நல்ல ஒரு டேமேஜ். ஓ, அவன் ஓடுற கேப்பெல்லாம் அடிக்காதான் ஓ கில் அடிக்க முடியும் சோலோ பிளேயரில். எஸ் ஓகே கைஸ், அவனை அடிச்சாச்சு. நான் லாஸ்ட் ஒன் எனிமி தான் இருக்காப்புல. அப்புறம் ஃப்ரெண்டு பிடிப்போம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பிடிக்கும். இங்கே இருக்கிறாப்புல.
மந்த காட்டு பொண்ணு தான் மந்த காட்டும் போல. ஓகே, அழுத்துறோம் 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 அழுத்துறோம். என் அடிச்சீங்கன்னா மண்டையில வந்து அந்த மண்டையில உள்ள என் ஃப்ரெண்டு பிடிப்போம். ஃப்ரெண்டு பிடிக்க தாப்ல வெறி ஏற்றுறாப்புல. ஃப்ரெண்டு பிடிச்ச ஃபன் பண்ணுவான் மொத்தம் வாய்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பிடிச்ச அழுத்தி கொண்டிருந்தா மாப்பிளான்னு அழுத்தி கொண்டாச்சு. ஹலோ வாய்ஸ், வெறித்தனமான ஒரு புயா. நான் நன்மையை அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தா அவ்வளோ கடைசி வரலையும். முகேஷ், இந்த புயா பிடிச்சினா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 30 இந்த ப்ளஸ் அடிச்சிட்டோம். நீ பார்த்தீங்கன்னா.